அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 10வது பாடல். பரமலோக ஆதிக்கம் நித்திய சம்பிரச்சாயம் பரம்பதம் பரம சூஷ்மம் என்ற ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு உரை விளக்கம். பரமலோக ஆதிக்கம், மா பிரபஞ்சமே பரம லோகமாக அனைத்து உலகங்களாக கொல்லப்படும். இந்த முழு பிரபஞ்சத்தின் எல்லா உலக உயிர் பொருள்களையும் படைத்து தன் ஆணையால் சிறிதும் தடைபடாது ஆண்டு வருகின்றார் நம் அருட்பெரும் ஜோதி அம்பலத்தரசு. இவருடைய அருள் ஆதிக்கம் அல்லது அருளாட்சிதான் எங்கெங்கும் நடக்கின்றது. நித்திய சம்பிராச்சாயம், ஆண்டவனுடைய அருள் பேரரசு என்றென்றும் நீதிமுறை தவறாது நடந்து வருகின்றதாம். இவரும் நித்தியர் ஆதலின் இவரது பேரரசும் நித்தியமே. ஆம், இவ்வுலக வரலாற்றில் கண்ட சம்பிராட்சங்களையும் அவற்றை ஆண்ட பேரரசுகளும் அனைத்தியமானவை, அழிந்து ஒழிந்து போனவைகளாம். நம் அம்பலத்தரசுக்கும் அவரது சம்பிராஜ்யத்திற்கும் ஈடு இணையாதது வேறு என்றும் இல்லை என்று சொல்லவும் வேண்டுமா? பரம்பதம் மேலான நிலையா? என்ன மேலான நிலை? நம் பதி யாவையும் தன்னடி கீழ் தனது ஆகினைக்குள் வைத்து ஆளுகின்றபடியால் அவரை எல்லாவற்றுக்கும் மேலான நிலையில் இருப்பதாக கூறுதல் மரபு. அந்த உயர் பதவியிலே வேறு எவரும் என்றும் அவருக்கு பதிலாக அமைக்க பெறார். அவர் ஒருவரே அகில உலக ஏக சக்கராதிபதியாக அப்பதவியில் இருந்து அருள் செங்கோலாட்சி ஆளுவது உண்மையாகும்.